வணக்கம் மக்களே, இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடிகை தேவயானி மரணமா அதிர்ந்து போன திரையுலகம். குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டாம் என்று நினைத்த தேவயானிக்கு பிறகு இப்படி ஒரு வழியா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. அவங்க ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்க அந்த ஒரு விஷயமானது இப்போ வைரலாக பேசப்படுறது. அப்படி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த இப்போ இந்த பதிவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி உடனுக்குடன் செய்தியை தெரிஞ்சுக்கொள்ள உதவியாக இருக்கும். தென்னிந்திய சினிமாவில் தொண்ணூறு காலகட்டத்தில் மிகவும் முன்னணியாக திகழ்ந்து வந்தவங்க தான் நடிகை தேவயானி. இயக்குனர் ராஜகுமாரனை காதலித்து இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு திருமணமும் செஞ்சு கொண்டாங்க. ஆனால் இவங்களோட திருமணத்துக்கோ அவங்க வீட்டில் சம்மதிக்கவில்லை. பிறகு நண்பர்களோட உதவியோடு வந்து பார்த்தீங்கன்னா தேவயானி திருத்தணியை வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட திருமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சமயத்தில் இவங்க ரொம்ப பயந்து போனாங்களாம். ஏன்னா அவங்க வீட்டார் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை எதனா பண்ணிடுவாங்களா திருமணம் தப்ப அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பயந்து போயிருக்காங்க. மேலும் இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட இரு வீட்டாருமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மேலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோபத்தில் வந்து இருந்திருக்காங்க. இரு வீட்டாரின் குடும்பமே இவங்க இரண்டு பேருமே பேசாமல் இருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இயக்குனர் ராஜகுமார் அவரோட வீட்டார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க தேவயானி வீட்டார் மீது பார்த்தீங்கன்னா போலீஸ் புகார்லாம் கொடுத்துருந்தாங்க. அதன் பிறகு போக போக சரியாகி விட்டது. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இனியா, பிரியங்கா என்ற இரு மகள்களும் இருக்காங்க. இந்த நிலையில் சமீபத்தை பேட்டியில் ராஜ்குமார் என்ன சொல்லிருக்காங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருமணம் செய்து கொள்ள பார்த்தீங்கன்னா நிறைய விமர்சனங்கள் வந்தது. நான் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னை எல்லாருமே விமர்சித்தாங்க. ஆனால் தேவயானி வந்து பார்த்தீங்கன்னா அதனை ஒரு பொருட்படுத்தாமல் என்னை வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு விரும்பி என்னை திருமணம் பண்ணிட்டாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பெற்றுக்க வேணாம், என்ன மாதிரி ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வர வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக வந்து பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்தாங்க. ஆனால் நான் அப்பயும் சொன்னேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வேணாம்னு தான் சொன்னேன். அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்பா பிடிக்கல அம்மா பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேச்சு எடுத்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் தேவயானி கிட்ட சொன்னேன். ஆனால் தேவயானி ஆனால் தேவயானி அதெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. இதனால என்ன குழந்தை வேணாம் தான் அவங்ககிட்ட சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவிர்த்து தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பெண் குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பெற்று எடுத்தாங்க. ஆனால் அவங்க குழந்தை வளர்க்கறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிரமப்பட்டாங்க. தேவயானி கர்ப்பமாக இருந்த காலகட்டத்தில் பிப்ரவரி மாதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு முன்பே நாற்பத்தெட்டு நாட்களுக்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வலியானது ஏற்பட்டது. ஆனால் எங்களுக்கு ஆதரவாக இருந்தது பக்கத்து வீட்டு குடும்பம் மட்டுமே. அந்த டைமில் யாரும் எங்களுக்கு ஆதரவாக இல்லை. ஆனால் அந்த டைமில் கூட ஹாஸ்பிட்டலில் ஏதோ ஒரு குழந்தை அழுது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சத்தம் கேட்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் உங்கள் குழந்தை தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அந்த டைமில் எனக்கு ரொம்பவே சந்தோஷமானது. இப்படிங்கிற ஒரு பேட்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பேட்டியாக கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா தேவயானி இந்த சினிமா உலகில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக இருந்தது. முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கணவர் இயக்குனர் ராஜ்குமார் என்றே சொல்லலாம். இவங்களை சினிமா உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய இயக்குனர் ராஜ்குமார் தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய துணை நடிகை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தேவயானி நடிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும் நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சில காலமாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆளே காணாமல் போயிட்டாங்க. இப்போ அப்படிப்பட்ட நிலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து பார்த்தீங்கன்னா பரவிட்டு வந்தாங்க. ஆனால் இது கேட்டவொன்னே பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படிப்பட்ட தவறான செய்திலாம் வந்து பார்த்தீங்கன்னா பரப்பிட்டு வராங்க இணையத்தில் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சோசியல் மீடியாவில் இந்த ஒரு பேட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதனை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறது உங்களோட கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.